சிம்ம ராசியில் பிறந்தவரா? 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் நிதிநிலை அதாவது பணவரவுகள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு, கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிதி விஷயங்களில் கலவையான பலன்களை தரக்கூடும். என்றாலும் பொதுவாக நன்றாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். வருமானத்தின் பார்வையில் இந்த ஆண்டு பொதுவாக நன்றாக இருக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் பணவரவில் அதாவது நிதிநிலையில் முன்னேற்றம் காணலாம். மேலும் சேமித்த பணத்தை பாதுகாப்பாக வைக்கவும் முடியும். பலருக்கு வங்கியில் இருப்பு நன்றாகவே இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் ஷேர் மார்க்கெட் துறையுடன் தொடர்புடையவர்கள் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசியின் 8ஆம் வீட்டில் சனி வரும்போது நிதி வாழ்க்கையில் இடையூறுகள் ஏற்படலாம். இப்பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருந்தால் நல்லது. மேலும் திடீரென்று செலவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ராகு, கேது மற்றும் சனி மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி இந்த ஆண்டு இரண்டாம் பகுதியில் நிதி அம்சத்தை பலவீனப்படுத்த முயற்சிக்கும். என்றாலும் குரு பார்வை காப்பாற்றும் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே சிம்ம ராசிக்காரர்களின் செயல்களுக்கு ஏற்ப நிதி நன்மைகளை பெற முடியும். கர்வம் மற்றும் இருமாப்பு விடுத்து அனுசரித்து நடக்க வேண்டும். 11ஆம் வீட்டிற்கு வரும் குருவால் நிலுவையில் இருந்த கடன் தொகைகள் வசூல் ஆகும். வேலையில் சிக்கல் இருந்தாலும் நிதிநிலையில் பிரச்சனை இருக்காது. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.